நான் கிளம்புறேன்ப்பா.
என்னப்பா எங்கிட்ட கூட சொல்லாம டைம் ஆச்சுன்னு அவ்வளோ அவசர அவசரமா கிளம்பிட்டா?
ஐயோ அப்பா சாரிப்பா, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஒரு
ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆமாப்பா, சுரேஷ் எங்க காலேஜ் கிளம்பிட்டானா?
இன்னும் இல்லப்பா அருணன்.
அண்ணா அண்ணா, இன்டர்வியூக்கு போகணும்னு சொன்னீங்க, இன்னும் போகலையா?
சரி சுரேஷ், நான் இருக்கட்டும், நீ ஏன் இன்னும் போகாம இருக்க? காலேஜுக்கு டைம் ஆகலையா?
அண்ணா, ஒரு நாளைக்கு காலேஜ் லேட்டா போனா என்ன தலையா போயிடும். இது ஃபர்ஸ்ட் இயர் தான், நெக்ஸ்ட் இயர்ல பாத்துக்கலாம்.
அப்படி இல்லை சுரேஷ்.
என்னடா அது, இன்னைக்கு கல்லா கட்டலான்னு வந்து பார்த்தா ஒரு வியாபாரத்தை இங்க ஆனா கடை காத்து வாங்குது. அடாடாடாடாடா. அடாடாடாடாடா. கல்லா கட்டுற நேரம்லாம் பார்த்தா வியாபாரத்தையே காணோம், வண்டி இல்லை, ஒண்ணும் இல்லை. அடடா, பஞ்சரட்டை ஒண்ணு வர மாட்டேங்குது. பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் பாக்குறேன். அட ஒண்ணு வருதம்மா, வருது, பாப்போம்.
டேய் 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 வாடா, கொஞ்சம் போட்டு விடுறா.
என்னது போடுறதா? நான் போட மாட்டேன்னு ஏன் பஞ்சர் ஒட்டுவேன்?
டேய் நெட்ட பைத்தியம், நான் ஸ்டாண்ட போடுறான்னு சொன்னேன். பூசணிக்கா
அப்படி சொன்னையா? தூக்கு பாப்பா கொஞ்சம்.
செரு பிஞ்சிரும்.
ஓ, செருப்பு இல்லம்மா, சைக்கிள் ஸ்டாண்ட்.
யோ, நீ தான் இங்க பஞ்சர் ஓட்டுறியா?
பார்த்தா அப்படி தெரியலையா?
தெரியல.
அடப்பாவே, பஞ்சர் ஓட்டுறதுல ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நான் தான் பெரிய ஆளு.
யோ
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நான் தான். பலூனுக்கா பஞ்சர் ஓட்டுறவனா பாத்துக்குவா.
பெருசாதான் இருக்க. யோ இங்க பாரியா, என் வண்டியில பஞ்சரே நிக்க மாட்டேங்குது. நானும் எல்லா ஊர்லயும் பஞ்சர் ஓட்டி பார்த்துட்டேன். ஆனா குறைஞ்ச பட்சம் கொஞ்ச நாள் பஞ்சர் நிக்குது, அதுக்கப்புறம் நிக்கவே மாட்டேங்குது.
அப்படியா?
யோ யோ, எனக்கு ஒரு 10 மாசம் வர மாதிரி ஓட்டி குடியா.
10 மாசம் வர்ற மாதிரி ஒரு பஞ்சர் அடைக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாயா. யோ யோ கருவா குஞ்சி, நீ அப்படி மட்டும் ஓட்டினா வச்சுக்கோயே, நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
சீ, ஆர்வ கோளாறு போட மூடிட்டாங்க.
ஆடா உன்னல்லம்மா, நீ வேற கொஞ்சம் அழகா இருந்தியா, உன் சைக்கிள் அதுக்கு ஆப்போசிட்டா இருந்தது, அதனாலதான் கோச்சுக்காத.
சரி வா, வந்து என்னன்னு பாரு, வா. வாயே வாயே.
பார்த்து விட்டுலாம் இரு. முன்னாடியா பின்னாடியா?
அட பாவி, அறவைக்காடு, நான் என் சைக்கிளை பத்தி பேசுற, நீ முன்னாடியே பின்னாடியே கேக்குற பைத்தியம்.
அட சைக்கிளுக்கா?
அட செவிட்டு நாயே, சொட்ட தலையா.
சரி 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 சரி.
என்ன இது?
கடைசி வரைக்கும் முன்னாடியா பின்னாடியான்னு சொல்லவே இல்லையா?
ஏய் ஏத்தி போடுவேன், முன்னாடி பாடுறா.
முன்னாடி தானே? இப்ப பாக்குற நம்ம வேலையை மட்டும் பாரு.
வாய பாரு, சப்ப வாய. என்ன ஜெட்டி? யோ இங்க பாரு, என்ன வேட்டி கட்டிங்க ஜெட்டிலாம் தெரியுது.
அது சட்டி இல்லம்மா, டயர்.
சரி போடு போடு, சீக்கிரம் போடு. யோ யோ இங்க பாரு, பாத்து போடு, பழசு ஓட்ட பண்ணி விட்டுறாத.
கண்ணம்மா, அப்படியெல்லாம் போடுறதுல நீ பயப்பட வேணாம். நான் போட்டா பெரிய ஆளு, சரியா? பார்த்து பக்குவமா உட்காந்துரு.
நீ போட்டாதான்
நான் எப்படி பஞ்சர் போடுறேன்னு மட்டும் பாரு.
சரி. நீ போடு, நான் ஓரமா உட்கார்றேன். எங்கடா உட்கார்றது?
கண்ணம்மா, சேர் வாங்கல, சைக்கிள் உட்காந்து தாங்களா புடிச்சுக்கிட்டே ஓட்டுக்கோ. உன்ன
எது புடிச்சுக்கிட்டு ஒட்டுவியா?
ஆமாங்களா?
ஏய் இப்ப நீ வாய கிளற, மூடிட்டு ஒட்டுறா. ஏ ஏ
கண்ணம்மா, உனக்கு பெரிய ஓட்டையா இருக்குது.
சீ வெட்டங்கத்தல் நாயே, என்னடா வை.
கண்ணம்மா, என்ன இவ்வளவு ஓட்டம் இருக்குது? எங்க விட்ட?
ஐயோ அது ஏன் ஏன் கேக்குற? அந்த ஊரா இந்த ஊரா? எத்தனை ஊர் தெரியுமா?
என்னது, எல்லா ஊர்லயும் விட்டியா?
ஏய் நீ பாரு வடசட்டி வாயா, நீ ஓவரா பேசிட்டு இருக்க.
அப்படியா? அட ஏன் கண்ணம்மா, எல்லா ஊர்லயும் விட்டையே. எந்த விட்டுருந்தீங்கன்னா அழுங்காம குலுங்காம ஒரே ஓட்டையை ஒட்டி இருக்கலாம். ஒரே டைம்ல 10 மாசத்துக்கு பக்காவா நின்று இருக்க.
டேய் யோ யோ நான் என்னையா பண்றது? அங்க போட்டவங்க அரையும் குறையுமா போட்டாயா. சரி நீ அதை ஒழுக்கமா.
அதுதான் கண்ணம்மா, அடுத்த ஊர் ஒட்டுக்கும் நம்ம ஊர் ஒட்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி நீ உன் வாய கொஞ்சம் மூடிட்டு போடுறா. வந்தேன்னு வாய்.
கண்ணம்மா, ஆச்சு ஆச்சு, போட்டுற பொறுமையா இரு.
என்னடா பாத்ரூம் போறியா? கச்சிக்க புச்சிக்க சத்தம் வருது.
கண்ணம்மா, உனக்கு லூசா இருக்குது.
ஏய் என்னடா சொல்ற?
டயர சொன்ன, முன்னாடி டயர சொன்ன.
நீ சீக்கிரம் சீக்கிரம் தான் பண்ணி தொலைய.
என்ன?
கண்ணம்மா, அருமையா ஒட்டியாச்சு.
ஆ.
அப்புறம் அடுத்த விஷயம் என்ன?
ஐயோ, இங்க பாரியா, 10 மாசம் தாங்கும்ல?
கண்ணம்மா, 10 மாசத்துக்கு கேரண்டி சர்டிபிகேட் நான் மட்டும்தான் தருவேன். ஏன்னா பலூனு கொட்டுனது நான் தான்.
சரி சரி, அப்படின்னா என் புருஷனும் நீதான்.
அப்படியா? சூப்பரு.
சரி, ஒப்பிட்டு வாயா, நான் போயிட்டு வந்துடுறேன். சைக்கிளை நீ கொண்டு வந்து திருப்பி விடு.
கண்ணம்மா இப்ப அண்ணே ஒரு பாட்டு பாடுனே, ஏன் அவசரப்படாம வெயிட் பண்ண வைக்கிற? சீக்கிரம் போட்டு விட.
வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே, வெடல பயல வளைச்சி போட சமைஞ்சு நிக்கிறாளே. வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே, வெடல பயல வளைச்சி போட சமைஞ்சு நிக்கிறாளே.
நான் தான் பூவு, நீ தான் காம்பு, சேர்ந்தா ரோசா பூ. நான் தான் தேனு, நீ தான் தேனி, சேர்ந்தா தேன்கூடு.
ஊட்டி குளிருக்கு நீ தாண்டி போற, சூட்ட கிளப்புது உன்னோட பார்வை. ஊட்டி குளிருக்கு நீ தாண்டி போற, சூட்ட கிளப்புது உன்னோட பார்வை.
நீதான் மின்னல், நான் தான் மேகம், சேர்ந்தா மழையாகும். நீதான் வானம், நான் தான் மேடம், சேர்ந்தா குஷியாகும்.
வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே, வெடல பயல வளைச்சி போட சமைஞ்சு நிக்கிறாளே. வாழமர தோலுக்காரி வயாகரா பேச்சுக்காரி வயாகரா சிரிப்புக்காரி எனக்குத்தான்.
அத்த சம காவக்கார ஐயனாரு கோவக்கார தேக்கு மர தேக்கக்கார எனக்கு தான்.
செல்ல சிறுக்கிக்கு என்னத்தான் முறுக்கி செஞ்சு தாரேண்டி நீ போட ஜிமிக்கி. செல்ல சிறுக்கிக்கு என்னத்தான் முறுக்கி செஞ்சு தாரேண்டி நீ போட ஜிமிக்கி. வாச கதவை சாத்தி வச்சு ஆசை கதவை திறந்து வையடி.
நீதான் கூழு, நான் தான் பானை, சேர்ந்தா பசி தீரும்.
நான் தான் கூழு, நீதான் பாலு, சேர்ந்தா வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே. வெடல பையில வளைச்சு போட சமைஞ்சு நிக்கிறாளே.
என்னோட சுண்டு விரல் என் மேல படுறதுக்கே என் உசுறு ஒல போல கொதிக்குது.
அடிபட்ட விரல் தொட்டதுக்கே மத்தளமா தவிக்கிறியே, மத்ததெல்லாம் மறைமுகமா இருக்குது.
கண்ண குழிக்குள்ள என்னத்தான் புதைச்ச, கள்ள சிரிப்பாலே மனசத்தான் பறிச்ச. கண்ண குழிக்குள்ள என்னத்தான் புதைச்ச, கள்ள சிரிப்பாலே மனசத்தான் பறிச்ச. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு உலகம் சுத்தி பார்க்கலாமடா.
நான் தான் இரவு, நீதான் கனவு, சேர்ந்தா சோகந்தாண்டி.
ஐயோ, நான் தான் பரிசல், நீ தான் துடுப்பு, போவோம் கரை தாண்டி.
வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே. வெடல பயல வளைச்சு போட சமைஞ்சு நிக்கிறாளே.
நான் தான் பூவு, நீ தான் காம்பு, சேர்ந்தா ரோசா பூ. நான் தான் தேனு, நீ தான் தேனி, சேர்ந்தா தேன் கூடு.
ஊட்டி குளிருக்கு நீ தாண்டி போற, சூட்டை கிளப்புது உன்னோட பார்வை. ஊட்டி குளிருக்கு நீ தாண்டி போற, சூட்டை கிளப்புது உன்னோட பார்வை.
நீதான் மின்னல், நான் தான் மேகம், சேர்ந்தா மழையாகும். நீதான் தாளம், நான் தான் மேளம், சேர்ந்தா குஷியாகும்.
வெயிலுக்கேத்த வெள்ளரிக்கா விளைஞ்சு நிக்கிறாளே. வெடல பயல வளைச்சு போட சமைஞ்சு நிக்கிறாளே.